ஒரு தாய் தந்தை குழந்தைகள்லாம் சொல்லுவாங்க நல்லா வேலைக்கு போ நல்லா சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க ஆனா என் தாய் தந்தை வந்து திக்கு தெரியல நிராதபனே இருக்கிற ஆன்மக்கு தேடி போயிட்டு உதவி செய்யணும்னு என் தாய் தந்தை சின்ன வயதுல எனக்கு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க நம்ம எல்லாமே இரவின் பிரசாதம் ஒரு தாய் கருவறையில நம்ம பிறந்த இந்த உலகத்துக்கு வரும்போது இரவின் பிரசாதமாக வரும் திரும்பி நம்முடைய ஆயுள் காலம் முடிந்து இந்த பூமாதேவிக்கும் பூமாதேவி கருவறையில் நம்ம இந்த உடலை பிரசாதமாக இறைவனுக்கு நம்ம படைச்சிட்டு பதினாறு ஆண்டு தீட்சல் இருக்கணும் இந்த பதினாறு ஆண்டு தீட்சல் வந்து என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்தது மெயினாக சன்னியாசி வாழ்க்கை இது பிரம்மச்சாரியாக இருக்கணும் அண்ட் துறவர் வழக்கை பிச்சைக்காரனாக இருக்கணும் அன்னன்னைக்கு பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ணும் நான் எனக்குன்னு எந்தபேயும் சொந்தமாக சேர்த்துக்கூடாது நீங்கள் பணங்காசு சொத்து சோகம் சேர்க்கிறதெல்லாம் நம்முடைய வம்சாவளிக்கு சேராது நீ செய்யற நல் காரியங்கள் நீ செய்கிற புண்ணிய நீ செய்யற நல்ல ஒழுக்கம் தான் உன் வம்சத்துக்கு கொடுத்துட்டு போற ஒரு மிகப்பெரிய சொத்து முடிஞ்ச அளவுக்கு பணங்காசு இருக்க இல்லையா நல்ல ஒழுக்கத்தை இறைவன் உன்னுடைய வாரிசுக்கும் உன்னுடைய வம்சம் கொடுத்துட்டு குடுத்துட்டு போனா நம்ம உறவின யாருன்னா ஒரு வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு மாலை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்மளால் நிற்க முடியாது அந்த எனர்ஜி பவராக இவங்க இவங்க உடம்புல தாங்க முடியாது சார் அவங்க இறந்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அந்த ஆன்மா செய்யற ஃபுல்லாக இவனை வச்சு செய்ய வைக்கும் அது உடல் ரீதியாக உபாதைகள் கொடுக்கும் ஒன்றும் இல்லை எனக்கு நார்மலா நல்லா இருக்கும் ஆரோக்கியமா இருக்கும் ஆனா எனக்கு நெஞ்சு வலி வரும் ஒரு ஹார்ட் அட்டாக் எந்த அளவு வந்து நெஞ்சு வலி வந்து படுக்கணும் அந்த அளவுக்கு என்ன படுக்க வைக்கும் எல்லா ரிப்போர்ட்டும் அவனா கடைசி ரிப்போர்ட்டை பார்த்தா நார்மலாக தான் வரும் இந்த அகால மரணம் ஆக்சிடெண்ட்ல இறந்துருவாங்க சூசைடு அட்டன் பண்ணி இறந்துருவாங்க அவங்களுடைய ஆன்மால வந்து வீரியம் அதிகமா இருக்கும் இந்த அந்த ஆன்மா என்ன பண்ணும் அந்த கூட்டுக்குள்ள போயிட்டு திரும்பி டிராவல் பண்ணதான் அது வந்து ட்ரை பண்ணும் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் இப்போ திருவண்ணாமலையில் நிறைய சாதுக்கள் இருக்காங்க ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து நிகழ்ந்தாலோ இல்லைன்னா வந்து இயற்கையாக மரணம் நிகழ்ந்தாலோ அவங்களுடைய உடல்களை வந்து நீங்கள் பொறுப்பெடுத்து தகனம் பண்ணுறதா நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கோம் முதல்ல அதுக்கு வாழ்த்துக்கள் இந்த பயணத்தை பற்றி சொல்லுங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எங்கே இது வந்து இந்த பயணம் வந்து தொடங்கிச்சு இது முக்கியமாக இந்த பயணம் எனக்கு ஏற்பட்டதே பார்த்தீங்கன்னா முதல் வந்து என் தாய் தந்திக்கு நான் நன்றி தெரிவிக்கணும் ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு தாய் தந்தை குழந்தைகள்லாம் சொல்லுவாங்க நல்லா வேலைக்கு போ நல்லா சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க ஆனால் என் தாய் தந்தை வந்து தொண்டு தர்மம் செய்யணும் நல்ல ஒழுக்கமான மாணவனாக வளர்ந்து இல்லாத திக்கு தெரியல நிராதபனே இருக்கிற ஆன்மக்கு தேடி போயிட்டு உதவி செய்யணும்னு என் தாய் தந்தை சின்ன வயதுலேருந்தே எனக்கு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க நான் ஒரு வயசில் மேடம் காசியில் என் குரு அகோரி பாபான்னு இருக்கார் அவர் அவருக்கு இப்போ தற்போது நூற்றி எட்டு வயசு அவருக்கு இருபத்தெட்டு வயசில் அவர்கிட்ட சிவகர்மயோகியும் தீட்சை எடுப்பேன் அப்போ தீட்சை எடுக்கும்போது அவர் எனக்கு தீட்சை கொடுக்கும்போது ஒரு எனக்கு உபதேசம் கொடுக்கும்போது இல்லாத திக்கு திரியிலா நிராதபனே இருக்கிற ஆதரவற்றை இறந்து ஆன்மாவுக்கு தேடி போயிட்டு அவங்கள நம்முடைய சகோதர சகோதரியாக நினச்சி அவங்கள சொந்த ஒரு மகனாவோ ஒரு தம்பியோ நினச்சி அவங்கள அந்த பிரசாதத்தை எடுத்து நல்லடக்கம் பண்ணணும் நான் இது பிரசாதம் என்னென்னா சவன் சொல்லக்கூடாது ஏன்னா நம்ம எல்லாமே இறைவன் பிரசாதம் ஒரு தாய் கருவறையில் நம்ம பிறந்த இந்த உலகத்துக்கு வரும்போது இறைவன் பிரசாதமாக வரும் தாய் கருவறைக்கு வந்து பிறகு திரும்பி நம்முடைய ஆயுள் காலம் முடிந்து இந்த பூமாதேவிக்கும் பூமாதேவி கருவறையில் நம்ம இந்த உடலை பிரசாதமாக இறைவனுக்கு நம்ம படைச்சிட்டு நம்ம எதுக்காக வந்தோமோ அதுக்குள்ளேயே எல்லாம் ட்ராவல் பண்ணி நம்ம இறங்கிட்டே சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நம்ம டிராவல் ஆயிடும் அதுக்கு தான் அந்த வார்த்தை பிரசாதம் பிரசாதம் சொல்லுவாங்க சில பேர் பிரசாதம்னா புரியாது நான் இது வைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு ஆண்டு தீட்சை எடுத்த பதினெட்டு ஆண்டில் வந்து இந்த பதினா பதினாறு ஆண்டு தீட்சல் இருக்கும் இந்த பதினாறு ஆண்டு தீட்சல் வந்து என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்தது மெயினாக சன்னியாசி வாழ்க்கை இது பிரம்மச்சாரியாக இருக்கணும் அண்டா துறவர் வாழ்க்கை பிச்சக்காரனாக இருக்கணும் அன்னன்னைக்கு பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ணும் நான் எனக்குன்னு எந்தபேயும் சொந்தமாக சேர்த்துக்கூடாது அதேபோல் என்னுடைய எந்த விதமான ஒரு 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 அதிகாரத்துக்கோ ஒரு ஒரு பதவியோ கொடுத்தானோ அது என்னுடைய சுயநலத்துக்காக நான் பயன்படுத்திக்க கூடாது எல்லாத்தையும் கொடுப்பாரு ஆனால் என்னுடைய சுயநலத்துக்காக நான் பயன்படுத்திக்க கூடாதுன்னு எனக்கு ஆசை அருளும் கொடுத்தாரு அந்த ஆசி அருளோடு தான் நான் ட்ராவல் ஆகி இவ்வளோ தூரம் நான் வந்தேன் வந்தது பிறகு என்னை என் வாழ்க்கையில் நிறையா மேன்மைப்படுத்தினார் மேன்மைப்படுத்தி என்னை நல்லா சிறப்பாக கொண்டு வரும்போது தான் இந்த ஆன்மா பற்றி அதிகமாக வந்து நான் உ உள்நோக்கி போனேன் இந்த பதினெட்டு ஆண்டு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட உடல்களை வந்து நம்ம இறைவின் தலைமையில் இறைவன் ஆசீர்வாதத்தில் நான் ஒரு வேலைக்காரனாக நான் ஒரு பெற்றக்காரனாக அந்த ஆன்மாவுக்கு திருப்பாதத்தில் ஒரு மகனாக ஒரு சகோதர சகோதரியாக இருந்து அவங்களுக்கு நல்லடுக்கம் பண்ணி அவங்கள ஆத்மா சாந்தம் படுத்துறதுக்கு இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இது எதுவுமே நம்ம செய்ய முடியாது எல்லாருமே நம்ம போயிட்டு ஒரு பிரசாதம் எடுத்து தொட முடியாது ஏன்னா ஒன்றும் இல்லை நம்ம உறவினர் யாருன்னா ஒரு வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு மாலை எடுத்துன்னு போய் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்மளால் நிற்க முடியாது அந்த எனர்ஜி பவராக இவங்க இவங்க உடம்புல தாங்க முடியாது அவங்க இறந்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஆன்மா இருக்கிறவங்க எனர்ஜி இழுக்கும் காந்த மாதிரி இழுக்கும் அதே போல் அந்த ஆன்மாக்கிட்ட உள்ளே போனோம்னா அந்த அனுகிரகம் இருந்தால் மட்டும் இறை பிரார்த்தனை இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்மாவை தொட்டு அடக்கம் பண்ண முடியும் இதுக்கு எல்லா காரணம் என் குரு என் தாய் தந்தை தான் நல்லடக்கம் சொல்லியிருந்தீங்க இப்போ இத்தனை ஆண்டு காலம் இந்த மூவாயிரம் உடல்களுக்கு மேல வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்படிங்கிறது எப்படி இருக்கும் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிரசாதம் நான் வந்து ஒரு உடல் உங்களுக்கு புரியணும்னா ஒரு உடல் நான் நல்லடக்கம் பண்ணணும்னா இப்ப எடுத்தோடனே இப்போ ஒரு இப்ப திருவண்ணாமலை பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் சாது சன்னியாசிகள் இருக்காங்க இப்போ இவங்க வந்து அன்னோன் தான் போடுவாங்க அன்கிளை தான் இவங்களுடைய கவர்மெண்ட் இதில் மென்ஷன் ஆகும் ஆதரவு வெற்றவங்க தான் வரும் இப்போ இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ரெக்கார்டில் என்ன பண்ணுவாங்க அந்த பகுதி போல் இவங்க ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இவங்களுடைய உடலை எடுத்துகிட்டு போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சுடுவாங்க ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் வச்சுட்டு பதினஞ்சு நாட்களில் இவங்க இவங்களுடைய ஃபோட்டோ எடுத்து நோட்டீஸ் எடுத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அனைத்து போல் இவங்களுடைய நோட்டீஸ் போகும் இந்த மாதிரி மிஸ்ஸிங் யாருன்னா மிஸ் ஆகிடுந்தால் கேஸ் இருந்தால் இவங்க பாருங்கள் பண்ண வந்தவங்க அது பண்ணிவிட்டு பிறகு பதினஞ்சு நாளைக்கு பிறகு வந்து போலீஸோடைய முறையான நான் இது விசாரணை நடந்துட்டு முடிஞ்ச பிறகு எங்களை கூப்பிடுவாங்க சமூக சேவைகள் என்ன கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க அந்த பிரசாதம் யாரும் இல்லை அன்கிளைண்ட் ஆதரவு பெற்றவங்க இந்த பிரசாதம் நீங்கள் எடுத்து நல்லெடுக்கம் பண்ணலான்னு ஒப்புதல் கொடுப்பாங்க இவங்கக்கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு நேராக மருத்துவமனைக்கு போகணும் மருத்துவமனைகிட்ட மருத்துவமனை கிட்ட அங்கே ஒப்புதல் வாங்கும் நம்ம தான் அடக்கம் பண்ணுறது அங்கே வாங்கிட்டு அந்த பகுதி மாநகராட்சியோ நகராட்சியோ அந்த ஏன்னா இவங்க எல்லாருமே அன்கிளைண்ட் போது அந்த இப்போ என்னென்னா வெளியூர்லேருந்து வந்துட்டு ஒரு சுடுகாட்டில் அடக்கம் பண்ணால் பல பிரச்சனைக்குது விட மாட்டாங்க அப்போ மாநகராட்சி நம்ம இவங்களை அடக்கம் பண்ணுற முறையான அப்ரூவ் வாங்கின பிறகு மட்டும்தான் இவங்களை அடக்கம் பண்ண முடியும் அடக்கம் பண்ணி அது ப்ராப்பராக அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவங்களை மோச்சத்தை இப்போ நம்ம ஏற்ற முடியும் ஸோ இது இது ஒன்று ஒன்று கண்டினியூ அப்படி தான் நடக்கும் இது நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை நம்ம இந்தியா முழுவதும் பண்ணிட்டுருக்கோம் காசியில் பண்ணியிருக்கோம் ஆந்திராவில் டெல்லி குஜராத் எல்லா இடம் பண்ணியிருக்கோம் இது நம்ம செய்தித்தாளில் நிறையா இருக்கும் இதில் தான் எனக்கு வந்து சிறந்த சமூக சேவகன் விருதே வந்து தேசிய விருது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிரதமர் கையால் எனக்கு கொடுக்க வேண்டிய அவார்டு அப்போ அருண்ஜேட்லி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கையால் எனக்கு அந்த விருது கொடுத்தாங்க அதே ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தமிழக முதல்வர் ஜெ ஜெயலலிதா மேடம் அம்மா இருந்தாங்க அம்மா இருக்கும்போது நான் மாதிரி காரியங்களும் தொழுநோய் பாதிக்கப்பட்டவங்க தொண்டு என்னை கூப்பிட்டு கோட்டையில ஆகஸ்ட் பதினஞ்சு எனக்கு அந்த சிறந்த சமூக சேவகர் எனக்கு அம்மா கொடுத்தாங்க நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இதை கேட்கும் போது அஹ் இப்போ நம்மளுடைய ரத்த பந்தம் அவங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி உடல்களை நல்லடக்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போதே ஒரு பயம் இருக்கும் மயானம் வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு இப்போ இத்தனை உடல்கள் அவங்களுடைய ஆன்மாக்கள் வேற வேற அவங்களுடைய ரத்த சொந்தங்கிறது வேற உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது தொடர்பே கிடையாது எக்ஸப்ட் நீங்கள் அந்த நல்லடக்கம் பண்ணும்போது தான் அந்த தொடர்பே உங்களுக்கு ஏற்படுது உங்களுக்கு அந்த பயம் அப்படிங்கிறது இருக்காது ஸ்டார்டிங்கில் எனக்கு பயம் இருந்தது என்னுடைய குரு அணுகிறதால எனக்கு அந்த பயம் இல்லை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கிற உடல் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இறந்து இருபது நாள் ஒரு மாதம் இரண்டு மாதம் மூன்று மாதம் ஆறு மாதம் வைக்கலாம் எடுத்துருக்கோம் அந்த ஆறு மாதம் அந்த உடல் பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனை பிணைக்கிடங்கள் தான் இருக்கும் எல்லாவுடைய உடலும் டீ கம்போஸ் ஆகிருக்கும் ஏன்னா நம்ம உடல் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு காய்கறித்துவோம் ஃப்ரிட்ஜில் வச்சாவே ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்கும் ஒரு பத்து நாள் ஆனால் அழுகி போயிடும் அதுதான் நம்ம உடலும் அழுகி பூச்சி வச்சிடும் புழுவாக இருக்கும் டீகம்போஸ் ஆகிருக்கும் சில ஆன்மாக்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நெடி ஏறும் நாற்று அடிக்கும் வாசனை அடிக்கும் உண்மையாக அந்த ஆன்மா எடுக்கும்போது நான் அது வந்து ஒரு அந்த உடலை எடுக்கும்போது நான் அந்த உடலை ஒரு அருவருப்பாகவோ ஒரு உடலாகவோ பார்க்க மாட்டேன் இறைவன் எப்படி ஒரு சிவலிங்கம் அண்ணாமலையார் நான் பார்க்கணும் அதே மாதிரி தான் அந்த உடலையும் நான் பார்ப்பேன் அந்த உடலுக்கு செய்ய வேண்டிய மரியாதை முறையானனா நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம் பெரியவங்க இருந்து மகான் யோகிகள் தான்றோம் மனிதன் உன்குள்ள தான் தெய்வங்க தான்ன்றோம் அப்போ அந்த மனிதனுக்குள்ள தெய்வம் இருக்கும்போது அந்த உடல் விட்டு போச்சுன்னா அப்போ அது தெய்வம் இல்லையா அப்போ அதுக்குள்ளே தானே தெய்வம் இருந்தது அப்போ அந்த அந்த உடலுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் அந்த உடலுக்கு சரியான மரியாதை செய்தால் தான் தெய்வத்துக்கு செய்கிற மாதிரி பொதுவாக வந்து எல்லாருமே தெய்வம் நீங்கள் என்னை பொறுத்தாலும் நான் ரெண்டு விஷயம் உங்கள் கிட்டே சொல்லிடுறேன் தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சரி தெய்வ நம்பிக்கை இல்லைனாலும் சரி பிரபஞ்சம் ஒன்று இருக்குது நீர் ஆகாயம் காட்டு நெருப்பும் இருக்கா இது இருந்தால் தான் நம்ம சுவாசிக்க முடியும் வாழவே முடியும் இதில் ஒன்று குறைஞ்சால் கூட நம்மளால் வாழ முடியாது ஸோ நமக்கு மேலே ஒரு சக்தி ஒன்று இருக்குது இது எல்லாருமே நம்பிதாகணும் இதுதான் நம்பிக்கை வாழ்க்கை ஸோ பிரபஞ்சம் தான் நான் கடவுள்னு சொல்கிறேன் நீங்கள் இல்லை இந்த உலகம் தான் கடவுள்னு சொல்லுவாங்க சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இதில் ஸோ எங்கே போய் சுற்றி வந்தாலும் அந்த டாபிக் தான் உள்ளே வருவாங்க பொறுத்த அளவு என்ன சொல்கிறோன்னா என்னை அளவு நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை அதே போல் நம்ம எண்ணம் போல் வாழ்வு நம்ம எண்ணத்தை தூய்மையாகவோ நல்ல சிந்தனையாவோ நல்ல ஒரு ஒரு ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னா அது உடலும் சரி மனசும் சரி சுற்றுச்சூழலும் சுத்தம் ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கும் அது இல்லைன்னா எல்லாமே நம்ம கெட்டு தான் போ அதே போல் மற்றவங்களை கம்பேர் பண்ணி பேசுறது மற்றவங்கள பற்றி ஒரு ஒரு தாழ்த்து பேசுறது அது எல்லாமே பார்த்திங்கன்னா அது ஒரு விதத்தில் வந்து எல்லா இதுனோ ஒரு பெரிய பர்சனாலிட்டி ஒரு பெரிய டாப்பாக பேசணும்னு நினைப்பாங்க பேசுகிறவங்களை அனைவருக்கும் நான் ஒரு ரிக்வஸ்டாக சொல்கிறேன் அது பேசுனீங்களா ரொம்ப சந்தோஷம் அது எதுக்காக சொல்கிறேன்னா அது பாவலாம் வராது உங்களுடைய வம்சத்துக்கு தோஷம்தான் வரும் நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் நம்ம பரம்பரைக்கும் நம்முடைய வம்சாவளிக்கும் நம்ம கொடுத்துட்டு போகிற ஒரு மிகப்பெரிய சொத்து நீங்கள் பனங்காசு சொத்து சோகம் சேர்க்கறதெல்லாம் நம்முடைய வம்சாவளிக்கு சேராது நீ செய்கிற நல்காரியங்கள் நீ செய்கிற புண்ணிய காரியங்கள் நீ செய்கிற நல்ல ஒழுக்கம் தான் உன் வம்சத்துக்கு கொடுத்துட்டு போகிற ஒரு மிகப்பெரிய சொத்து முடிஞ்ச அளவுக்கு பணங்காசு இருக்கோ இல்லையா நல்ல ஒழுக்கத்தை இறைவன் உன்னுடைய வாரிசுக்கும் உன்னுடைய வம்சாவளி கொடுத்துட்டு போனால் அது ரொம்ப நல்லா இருக்கும் அது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும் உலகமும் ஆரோக்கியமாக இருக்கும் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ இத்தனை உடல்களை வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கீங்க அவங்களுடைய ஆன்மாக்கள் உங்கள் கூட ஏதாவது கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க ஆன்மா பற்றி நான் ஆன்மாக்கிட்டே பேசுவேன் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நான் ஆன்மாட்ட பேச ஆரம்பித்தேன் ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு என்ன ஒரு உணவு கொடுக்குறாங்க உணவு கொடுத்தவங்களுக்கு யாருனே நான் பசி என்ற தாகத்துல இருக்கும்போது அந்த தாகத்துல இருக்கும்போது எனக்கு உணவு கொடுக்கும்போது கடவுளே தெய்வமே எனக்கு உணவு கொடுத்தே கையேத்து கும்பிட்றோம் இது இந்த பசிக்கு நம்ம திக்கு தெரியலாத நிராதபானையா ஆதரவு வெற்ற நிலை இறந்த அந்த ஆன்மா உடல் தான் இறந்துருக்கும் ஆன்மா தனியா இருக்கும் அந்த ஆன்மா என்ன நினைக்கும் நான் என்ன பாவம் பண்ணேன் நானும் ஒரு தாய் கருவறையில் தானே பிறந்து வந்தேன் நான் எந்த பாவம் பண்ணலை என்ன ஏன் அடக்கம் பண்ண கூட ஒரு ஆள் இல்லையா ஒரு கெதி இல்லையா இரவினே அப்படின்னு வேணும் தான் இறைவன் சொல்கிறான் இரவினை நம்ம நம்பும் போது பொதுவா இறை சக்தியை நம்ம நம்பும் போது இரவினே துணைன்னு சொல்லுவாங்க அந்த துணையை தான் இப்ப எங்களை அனுப்புறாரு அப்ப சில ஆன்மாக்கள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும் சிக்கு தெரியல நிராத பண்ண இருக்கிற ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி யாருனே தெரியாத ஒரு சொந்தம் இல்லை ஒரு பந்தம் இல்லை எதுவுமே அறியாத நீ என்னை வந்து சீரும் சிறப்பமா எடுத்து ஒரு மகனாக இருந்து ஒரு சகோதர சகோதரியாக இருந்து என்னை நல்லபடியா அடக்கம் பண்ணி என் ஆன்மாவை இந்த மோட்ச நிலைக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு வழிவகுத்து கொடுத்தேன்னு எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கொடுக்கும் சில ஆன்மாக்கள் சில ஆன்மாக்கள் என்ன பண்ணால் அகோர ஆன்மாக்கள்லாம் வந்து இந்த அகால மரணம் ஆக்சிடண்டில் இறந்துடுவாங்க சூசைடு அட்டன் பண்ணி இறந்துடுவாங்க அவங்களுடைய ஆன்மாவெலாம் வந்து வீரியம் அதிகமாக இருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையால் அவங்க ஆக்சிடென்ட் ஆகிடுவாங்க சூசைடு அட்டன் பண்ணிவிடுவாங்க அவங்க அவங்க அது அந்த அந்த ஆன்மா என்ன பண்ணுவோம் அந்த கூட்டுக்குள்ளே போயிட்டு திரும்பி ட்ராவல் பண்ண தான் அது வந்து ட்ரை பண்ணும் அப்படி இல்லை இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறவங்களுக்கு அவருக்கு ஆயுது ஆயுஸ் வந்து ஒரு அறுபது வயது ஆனால் இருபது வயசுல இறந்துறாரு நாற்பது ஆண்டு இன்னும் பெண்டிங் இருக்குது ஆனால் அவர் இறந்துறாரு ஆனால் அவர் உடல் தான் விட்டுட்டு போயிடுது ஆனால் அவர் ஆன்மா இறை பாதத்துக்கு போக அறுபது வருஷம் இந்த உலக வாழ்வில் இதே இதில் தான் சுற்றிட்டு இருப்பார் அப்போ அவர் என்ன பண்ணுவார் மனித நிலையில் இருக்கிறவங்க மனித அந்த தன்மையில் வீக்காக இருக்காங்க பாருங்கள் அது வந்து சைக்கலாஜ சம்பந்தமா சொல்லுவாங்க மனம் பிராந்தி சொல்லவே சொல்லுவாங்க இது பேய் அடிச்சிடுச்சு சான்ற விஷயம் அந்த வீக்கா இருக்கும்போது அந்த ஆன்மா உள்ள போندو அந்த ஆன்மா செய்யற செயல் ஃபுல்லா இவனை வச்சு செய்ய வைக்கும் அவங்களுக்கு அந்த நிலைகள் தான் நம்ம வந்து பித்து பிடிச்சி அவங்க வந்து பேய் அடிச்சிடுச்சு இவங்க உடைய சுய இதை செய்ய மாட்டாங்கங்க எனக்கும் பல விதத்துல அன்மயாத நம்ம வீக் ஹார்ட்டா ஆன்மா வந்து உள்ள வंदறோம் ஏன் இப்போ நானே இவ்வளவு தூரம் அவ்வளவு போல்டா ஒரு ஒரு ஆன்மாவும் பார்த்து ஒரு ஒரு சூழ்நிலையும் புரிஞ்சு அதோடைய அதோட டிராவல் பண்றோம் எங்களே பாதிக்குது பாதிச்சிடும் என்ன பண்ணுவோம் அது உடல் ரீதியாக உபாதைகள் கொடுக்கும் ஒன்றும் இல்லை எனக்கு நார்மலா நல்லா இருப்பேன் ஆரோக்கியமா இருப்பேன் ஆனா எனக்கு நெஞ்சு வலி வரும் ஒரு அட்டாக் எந்த அளவு வந்து நெஞ்சு வலி வந்து படுப்பணும் அந்த அளவுக்கு என்ன படுக்க வைக்கும் எல்லா ரிப்போர்ட்டும் போவோம் ஆனால் கடைசி ரிப்போர்ட்டில் பார்த்தா நார்மலா தான் வரும் எல்லாம் நார்மலா இருக்கும் ஆனா உடம்புல ஏதாவது பிரச்சனை பிரச்சனை தான் இருக்கும் ஸோ அது உடைய தன்மை அது இப்ப தேழு பொறுத்த அளவு தேல் வந்து கொட்டுற தன்மை அது கொட்டின்னு தான் இருக்கும் ஐயோ கொட்டுதேன்னு நினைச்சா அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது நம்ம சைல் அவ்வளவுதான் கொட்டான் கொட்டாம் நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா அது அது வந்து வந்து சுத்தி உண்மை உண்மைதான் ஆன்மா எல்லாம் உண்மைதான் சில பேர் சொல்லுவாங்க அந்த பாத்தீங்கன்னா நானு ரோட்ல போனேன் என்ன ஏதோ அடிச்சிருச்சு ஏதோ போதங்காந்துச்சு அது உண்மைதான் பொதுவா பாத்தீங்கன்னா ஆன்மாக்கள் வந்து மயானத்தில் இருக்காது மயான பொறுத்தளவு சுடுகாட்டுன்னு நம்ம சொல்லுவோம் அதை மயானம் மயான பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அங்க வந்து இறை அருள் தான் அதிகமா நிறைஞ்சிருக்கும் அந்த இறையாறுக்காக தான் சுடலை பகவான் சொல்லுவோம் நம்ம கால பைரவர் மகாகாளி அவங்க வந்து ஏன் மயானத்தில் பரமேஸ்வரன் ஈஸ்வரன் வந்து சாம்பல பூசிக்கின்னு அங்கே சிவ உடைய சிவநிலையில் ஏன் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மயான நிலையில் எம்டியாக இருக்கும் எந்த விதத்துலையும் ஒரு எண்ணால் எதுவுமே இருக்காது எ இருக்கும் அந்த நடுக்கட்டான்னு சொல்லுவாங்க ஒரு ஒரு பிரசாதத்தை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது ஒரு நடுக்கட்டெலாம் வந்து வீட்டில் தூயி தோம்போ வீட்டை பார்த்து வரும் வீட்டை பார்த்துட்டு அந்த நடுக்கரில் வந்து திரும்பி அப்படியே மயானத்தை பார்க்கும் ஸோ அந்த இடத்துல தான் ஆன்மாயிருக்கும் மயா இதில் சுடுகாடு போடுறதளவு மயானம் பொறுத்த அளவு எந்த விதமான ஆன்மா இருக்குது அங்கே இறையாறு தான் நிறஞ்சிருக்கு அதே போல் நம்ம வாழ்க்கையில் நம்ம பிறப்புன்னு நம்ம அந்த உலகத்துக்கு வந்துட்டோம் இறப்புன்னு ஒரு ட்ராவல் இறப்புன்னு ஒரு வாழ்க்கைக்கு நம்ம த தயாராகிடணும் அது நோக்கி தான் நம்ம போயிட்ருக்கோம் ஒவ்வொரு மனிதனும் யாரும் வந்து ஒரு ஆயிரம் வருஷம் நூறு வருஷம் போகிறதில்ல அதுவும் வந்து நம்முடைய தாத்தா ஜென்ரேஷன்லாம் ஒரு தொண்ணூறு டார்கெட் பண்ணாங்க நம்ம அப்பா ஜென்ரேஷனாக ஒரு எழுபதுக்கு மேலே டார்கெட் பண்ணாங்க நம்ம ஜென்ரேஷன்லாம் அறுபது தாண்டாது அதுக்கப்புறம் வரத்துலாம் நாற்பதுக்கு மேலே தாண்டாது ஸோ ஏன்னா இப்போ இருக்கிற உலக வாழ்வில் இருக்கிற உணவு மாற்றங்களும் இயற்கை சூழ்நிலையும் இது நம்மளா உருவாக்கப்பட்டது அந்த பாதிப்பு கண்டிப்பாக எல்லாருக்குமே கொடுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இப்போ கோவிட் அந்த கொரோனான்ற நோயே இல்லாத இருந்தது திடீர்னு ஒரு நோய் வந்து பல பேர் பாதிக்கப்பட்டோம் இப்ப இப்ப இந்த குறிப்ப காலகட்டத்தில் மட்டும் பாத்தீங்கன்னா இளம் வயது உள்ள இளைஞர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் தான் இறக்குறோம் ஹார்ட் தான் பாதிக்குது எல்லாருக்குமே ஒரு காலத்துல ஹார்ட் அட்டாக்னாவே என்னன்னு தெரியாது ஹார்ட் அட்டாக்னா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வயதில் மூத்தவங்க அறுபது எழுபது வயசுல இருக்கிறவங்க மட்டும் தான் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்லுவாங்க இன்னைக்கு பதினஞ்சு வயசுல வருது எட்டு வயசுல வருது இருபது வயசுல வருது சடான் சடான் எதிர்பார்க்க முடியாது ஸோ இப்ப இருக்கிற உலக வழக்கே இப்படி இருக்குன்னா இன்னும் கொஞ்ச காலத்துல எப்படி மாறும் திடமா வச்சுக்கணுன்னு தான் சொல்றீங்க எதுவாக இருந்தாலும் இல்லை மனசும் திடமா வச்சுக்கணும் நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்கணும் மெயினாக வந்து ஆரோக்கிய நிலையில் இருக்கணும் கண்ட ஃபுட்டு எடுத்துக்கிட்டு கண்ட எண்ணெய் வச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம உடலும் கட்டுறோம் மனசும் கட்டுறோம் ஸோ அதனால் வந்து நம்ம ஒழுக்கம் சான்ற விஷயங்களை கடைபிடிச்சா ரொம்ப நல்லது நிச்சயமா நீ உங்களுடைய சேவையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மன நிறைவாக இருக்குது ஏன்னா இந்த மாதிரியான சேவைகள் வந்து தொடர்ந்து எல்லாமே நான் உள்பட இந்த சமூகத்தில் நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் உங்களுடைய இந்த பயணம் வந்து மேன்மேலும் தொடர எங்களுடைய மனமார்ந்த நன்றின்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல ஏன்னா நமக்கு ஆதரவற்றவங்களுக்கு நம்ம வந்து ஆதரவு கொடுக்கும் போது அதை விட அந்த ஆன்மா வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க நிச்சயமா உங்களோட பயணம் தொடரும் மிக்க நன்றி